அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வரும் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி கார்த்திகை தீபம். இந்த ஒரு விளக்கு ஏற்றினால் போதும் கணபதி ஹோமம் செய்த பலன்கள் கிடைக்கும். சொந்த வீடு, நல்ல பண வசதி, அதிர்ஷ்டம், ஞானம், கல்வி, செல்வம்னு இவை அனைத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான தீபத்தை பற்றி பார்க்க போறோம். கார்த்திகை மாதம்னாலே விளக்குகள் தாங்க விசேஷம். இந்த கார்த்திகை மாதத்தை முன்னிட்டு நம்ம சேனல்ல கார்த்திகை தீப காம்போ பாக்ஸை நம்ம அறிமுகப்படுத்தி இருக்கோம். இந்த காம்போ பாக்ஸ்ல நிறைய பணவசிய பொருட்கள் இருக்குங்க. அதுல மிகவும் முக்கியமான இரண்டு வகையான விளக்குகளை நம்ம கொடுக்கிறோம். ஒன்று குபேர தீபம், இன்னொன்று பஞ்சகவ்ய விளக்கு. இந்த இரண்டு விளக்குகளையும் எப்படி ஏற்றணும்னு நம்ம பார்க்கலாம். ஆல்ரெடி நிறைய பேர் நம்ம கிட்ட இந்த விளக்கை வாங்கியிருக்கீங்க. இந்த கார்த்திகை மாதத்துல பஞ்சகவ்ய விளக்கை வாங்கி வீட்டுல நீங்க தீபம் ஏற்றி பாருங்க. வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவிற்கு பலன்கள் கிடைக்கும். சரிங்க, இந்த கார்த்திகை தீப காம்போ பாக்ஸ்ல என்னென்ன பொருட்கள் இருக்கு, அதை எப்படி பயன்படுத்தணும், அதனுடைய பலன்கள் என்னன்றதை டீடைல்டா இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதனுடன் இன்னமும் முக்கியமான ஒரு தாந்திரிக பொருளையும் பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். சரிங்க, இப்ப நம்ம பார்க்க போகும் காம்போ பாக்ஸ்ல என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக பித்தளையாலான இரண்டு குபேர விளக்குகள், நல்ல அழுத்தமாக இருக்கும், ஆயில் எல்லாம் லீக் ஆகாதுங்க. நம்ம கிட்ட தெய்வீக பொருட்கள் வாங்கக்கூடிய எல்லாருமே சொல்லக்கூடிய இரண்டு விஷயங்கள், நல்ல குவாலிட்டியாக இருக்கும், இரண்டாவது உடனடியாக பலனை கொடுக்குதுன்னு சொல்றீங்க. இதற்கு காரணம் இந்த அனைத்து பொருட்களையும் வராகி அம்மன் கிட்ட வச்சு பூஜை செஞ்சு நம்ம கிளைண்ட்ஸ் கிட்ட கொடுக்கிறோம். இரண்டாவது பொருள் பூரண லட்சுமி கடாட்சத்தை தரக்கூடிய தாமரை தண்டு திரி. மூன்றாவது நம் குடும்பத்தை வாழையடி வாழையாக வாழ வைக்கும் வாழைத்தண்டு திரி. நான்காவது குபேர யந்திரம், நல்ல பளிச்சுன்னு தெரியக்கூடிய குபேர பச்சை நிறத்துல இந்த யந்திரம் இருக்கும். 3D ஆனது மரப்பலகையில நம்ம அட்டாச் பண்ணி கொடுக்கிறோம். ஜஸ்ட் பூஜை அறையில் வைத்தாலே போதும். ஐந்தாவதாக அஷ்டலட்சுமி யந்திரம், 8 லட்சுமிகளுடைய திருவுருவம் பொறிக்கப்பட்டிருக்கும். நடுவுல ஸ்ரீ சக்கர யந்திரம் இருக்கும். அதற்கு கீழே ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரின் திருப்பாதம் இருக்கும். அடுத்த மிக மிக முக்கியமான பொருள் 12 எண்ணிக்கையில இருக்கும் பஞ்சகவ்ய தீபம். நாட்டு பசுவின் சாணம், கோமியம், பால், தயிர், நெய் இந்த 5 பொருட்களுடன் சில முக்கியமான ஹோம மூலிகைகள் கொண்டு இந்த பஞ்சகவ்ய விளக்கை நம்ம செய்யறோம். இந்த கார்த்திகை மாதம் அல்லது கார்த்திகை தீபத்தன்னைக்கு இந்த ஒரு விளக்கு நீங்க ஏத்தி பாருங்க, ஆச்சரியமூட்டும் பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதுவும் இந்த காம்போ பாக்ஸ்ல வருதுங்க. இதனுடன் கடைசியாக நீளமாக இருக்கக்கூடிய பித்தளையாலான திரி தூண்டி. சரிங்க, இந்த குபேர தீபத்தை எப்படி ஏற்றணும்னு ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். பிறகு பஞ்சகவ்ய விளக்கை எப்படி ஏற்றணும்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே தாமரை தண்டு மற்றும் வாழைத்தண்டு திரிகள் மென்மையாக இருக்கும். இதை தனியாக வைத்து தீபம் போட முடியாதுங்க. சோ பஞ்சத்திரியுடன் இந்த இரண்டு திரிகளையும் திரிச்சு இணைத்து தாங்க நம்ம தீபம் போட முடியும். இந்த காம்போ பாக்ஸ்ல நம்ம பஞ்சத்திரியையும் கொடுக்கிறோம். கொஞ்சமாக தாமரை தண்டு மற்றும் வாழைத்தண்டு திரி எடுத்துக்கோங்க.
அதனை பஞ்சுத்திரியுடன் இணைத்து குபேர தீபத்தை ஏற்றுவது விசேஷமான பலன்களை கொடுக்கும். நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு இந்த குபேர தீபத்தை நம்ம ஏற்றலாம். ஃபர்ஸ்ட் நீங்க குபேர யந்திரத்தை வச்சிருங்க. அதற்கு ரெண்டு பக்கத்திலும் இந்த குபேர விளக்கை வச்சு தீபம் ஏற்றுங்க. அதற்கு இன்னொரு பக்கத்துல அஷ்டலட்சுமி எந்திரத்தை வைக்கணும். இந்த குபேர விளக்கை ஏத்தி வச்சாலே நல்ல மங்களகரம் உங்களுக்கு தெரியும். இந்த இரண்டு எந்திரங்களும் குபேர கடாட்சம் மற்றும் லட்சுமி கடாட்சத்தை தரக்கூடியது. தனி பூஜை அறையெல்லாம் இருக்கணும்னு கிடையாதுங்க. வீட்டுல நீங்க சுவாமி படங்கள் எந்த இடத்துல வைப்பீங்களோ அந்த இடத்துல இதே போல குபேர தீபத்தை வச்சு நீங்க விளக்கேத்துங்க. கார்த்திகை தீப 3 நாட்களும் இந்த குபேர விளக்கினை நம்ம ஏற்றலாம். அதற்கு பிறகு வியாழக்கிழமை தோறும் மாலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை இருக்கும் இந்த இடைப்பட்ட குபேர காலத்துல இந்த விளக்கை ஏற்றுவது உச்சக்கட்ட பலனை நமக்கு கொடுக்கும். தினமும் இந்த விளக்கை ஏற்றலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமாக ஏற்றலாம். குறைந்தபட்சம் வியாழக்கிழமையில் இந்த குபேர தீபத்தை ஏற்றுவது மிக மிக விசேஷ பலன்களை கொடுக்கும். சரி வாங்க, முக்கியமான பஞ்சகவ்ய தீபம் ஏற்றும் முறையை பார்க்கலாம். நம்ம கொடுக்கக்கூடிய இந்த பஞ்சகவ்ய விளக்கு நாட்டு பசுவினுடைய கோமியம், சாணம், பால், தயிர், நெய் கொண்டு செய்யப்பட்டது. இதனுடன் முக்கியமான ஹோம வசிய மூலிகைகள் சேர்க்கப்பட்டிருக்குங்க. ஒரு பஞ்சகவ்ய விளக்கை ஒரு முறை மட்டும் தாங்க ஏற்ற முடியும். ஏன்னா இந்த விளக்கே பற்றி எரியக்கூடிய தன்மை உடையது. ஒரு நாளைக்கு ஒரு விளக்குன்னு கார்த்திகை தீப 3 நாட்களும் ஒவ்வொரு விளக்கு நீங்க ஏற்றினாலே போதும். அதற்கு பிறகு வாரம் தோறும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த பஞ்சகவ்ய தீபத்தை நம்ம ஏற்றலாம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ராகு காலம் மற்றும் யமகண்ட நேரத்தை தவிர்த்து அதிகாலை 4 மணி முதல் காலை 10 மணி வரை இந்த தீபம் ஏற்றலாம். அதே போல மாலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை இருக்கும் இந்த இடைப்பட்ட நேரத்திலும் ஏற்றலாம். குறிப்பாக சுக்கிரஹோரை நேரம் இரவு 8 மணி முதல் 9 மணி வரை இருக்கும். இந்த நேரத்துல இந்த பஞ்சகவ்ய தீபத்தை ஏற்றுவது உச்சக்கட்ட பலனை நமக்கு கொடுக்கும். சரிங்க, இப்ப நீங்க ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, அதாவது மண் விளக்கு எடுத்துக்கோங்க. அதற்கு மஞ்சள் குங்கும பொட்டு நீங்க வச்சுக்கோங்க. அதே போல பஞ்சகவ்ய விளக்கையும் எடுத்துக்கணும். மஞ்சள் குங்கும பொட்டு நீங்க வச்சுட்டு பசுனை விட்டு இந்த தீபத்தை நம்ம ஏற்றணும். சுத்தமான நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு இந்த விளக்கை நீங்க ஏற்றுங்க. பஞ்சகவ்ய விளக்கிற்கு எண்ணெய் பயன்படுத்தக்கூடாதுங்க, நெய் மட்டுமே பயன்படுத்தணும். ஒரு விளக்கு ஏற்றினாலே போதும். பூஜை அறையில கிழக்கு திசை நோக்கி அல்லது வடக்கு திசை நோக்கி ஈஸ்ட் ஆர் நார்த் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ண மாதிரி இந்த விளக்கை ஏத்துங்க. இப்ப நிறைய பேர் நம்ம ரெடிமேட் பூஜை அறை வச்சிருக்கோம், அதாவது மரத்திலான பூஜை அறை. அப்படி இருக்கிறவங்க வீட்டினுடைய ஹால் பகுதி வரவேற்பறையில இந்த விளக்கை நீங்க ஏத்துங்க. குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தை நினைச்சு இந்த தீபத்தை நம்ம ஏற்றணும். வராகி அன்னையை நினைத்து இந்த தீபத்தை நான் ஏத்துனங்க. திரிசூல வடிவுல இந்த தீபம் எரிந்தது. இந்த விளக்கு எரியும் போதே உங்களுடைய கோரிக்கைகளை நீங்க வைங்க. உங்களுடைய அந்த கோரிக்கை அதிசயத்தக்க வழியில் நிறைவேறும். 20 நிமிடங்கள் இந்த விளக்கு சாதாரணமாக எரியட்டும். அதற்கு பிறகு தானாகவே பற்றிக்கொள்ளும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கற்பூரம் வச்சு இந்த விளக்கை நீங்க எரித்து விடலாம். இந்த பஞ்சகவ்ய விளக்கு எரியும் போது ஒரு நல்ல புகை வெளியேறும். ஹோமங்கள் யாகங்கள் செய்யும் போது வரக்கூடிய அந்த நறுமணம் கிடைக்கும். அந்த புகை வீடு முழுவதும் பரவட்டும். முதல் விஷயம், வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள், நெகட்டிவ் எனர்ஜி, கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம் போன்ற எந்த ஒரு எதிர்மறை சக்திகளும் வீட்டில் இருக்கவே முடியாதுங்க. இரண்டாவது, நிரந்தரமான லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடியது. மூன்றாவது, அனாவசிய செலவுகள், வீண் மருத்துவ செலவுகள் இவை அனைத்தையும் கட்டுப்படுத்தும், கடன் தொல்லையை நீக்கும், குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே அன்பு பாசம் அதிகரிக்கும், கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையை கொடுக்கும், குழந்தைகளுடைய கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், குடும்ப உறுப்பினர்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றத்தை தரும். இது போல ஏகப்பட்ட பலன்களை உள்ளடக்கியது இந்த பஞ்சகவ்ய விளக்கு. இந்த விளக்கு முழுவதுமாக எரிந்த பிறகு அந்த சாம்பலை ஒரு சின்ன பாக்ஸ்ல நீங்க போட்டுக்கிட்டே வாங்க. தினமும் அதை திருநீர் போல நம்ம நெற்றியில் வச்சுக்கணும். அது முக வசியத்தை, முக வசீகரத்தை கொடுக்கும். வாடகை வீட்டில் இருக்கிறவங்க வெள்ளிக்கிழமை தோறும் இரவு 8 மணி முதல் 9 மணி வரை இருக்கும் சுக்கிரஹோரை நேரத்துல இந்த பஞ்சகவ்ய விளக்கை நீங்க ஏத்துங்க. விரைவாக சொந்த வீடு அமையும். இப்ப நம்ம பார்த்ததை காட்டிலும் இன்னும் நிறைய பலன்களை கொடுக்கக்கூடியது இந்த பஞ்சகவ்ய விளக்கு. அதிலும் ஆல்ரெடி நம்ம பார்த்ததை போல வராகியம்மன் கிட்ட வச்சு நம்ம பூஜை செஞ்சு கிளைண்ட்ஸ் கிட்ட கொடுக்கிறோம். சோ இதனுடைய பலன்களை பற்றி இனி நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. இரண்டாவதாக நாம் பார்க்க போகும் தாந்திரிக பொருள் கடனை அடியோடு அழிக்கக்கூடிய நட்சத்திர யந்திரம், ஸ்டார் யந்திரம். அதிகப்படியான கடன் தொல்லையில இருக்கிறவங்க, அடகு வைத்த நகைகளை மீட்க முடியாம இருக்கிறவங்க, ஒரு கடன் முடிந்தால் அடுத்த கடன் உருவாகுதுன்னு சொல்றவங்க இந்த எந்திரத்தை நீங்க பயன்படுத்தி பாருங்க. கடனே இல்லாத வாழ்க்கை இருக்கும். எப்பேற்பட்ட தீர்க்க முடியாத கடனாக இருந்தாலும் படிப்படியாக விரைவாக குறைந்துவிடும். அடகு வைத்த நகைகளையும் மீட்க முடியும். புதிய கடன்கள் உருவாகாமல் தடுக்கும். நிறைய சூட்சமங்கள் நிறைந்தது இந்த நட்சத்திர எந்திரம். இந்த எந்திரத்துல எந்த ஒரு மந்திரங்களோ தெய்வத்தினுடைய படமோ கிடையாதுங்க. சோ எல்லா மதத்தினருமே இதை வாங்கி பயன்படுத்தலாம். முதல் விஷயம், இது சுத்தமான பித்தளையால் பிராஸ்ல செஞ்சிருக்கக்கூடிய யந்திரம். அடுத்ததாக இக வாழ்க்கையில் நம்முடைய கடன் தொல்லை நீங்கணும்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானின் அருள் தேவை. அந்த செவ்வாய்க்கு அதிபதியாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு உரிய ஷட்கோண வடிவத்துல, அதாவது நட்சத்திர வடிவத்துல இந்த எந்திரத்தை நம்ம செஞ்சிருக்கோம். மூன்றாவது, இந்த எந்திரத்துடைய நடுவுல கடன் தொல்லையை வேரோடு அழிக்கக்கூடிய சுவிட்ச் வேர்ட் மற்றும் ஏஞ்சல் நம்பரை கொடுத்திருக்கோம். ரிலீஸ், கிளியர், கவுண்ட், டிவைன் அப்படின்ற சுவிட்ச் வேர்டையும் 318798 அப்படின்ற ஏஞ்சல் நம்பரை ரெட் கலர்ல நம்ம எழுதி பதிச்சிருக்கோம். சிவப்பு நிறம் அங்காரகன், அதாவது செவ்வாய் பகவானுக்கும் முருகப்பெருமானுக்கும் உரியது. அதனால தாங்க ரெட் கலர்ல நம்ம எழுதியிருக்கோம். இது போல நிறைய சூட்சமங்கள் இந்த யந்திரத்துல இருக்குங்க. சரிங்க, இதை எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்தோம்னா அது மிக மிக சுலபம். தினமும் வெறும் 5 நிமிடங்கள் இந்த எந்திரத்தை நம்முடைய வலது உள்ளங்கையில, ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் ரைட் ஹேண்ட் உள்ளங்கையில வச்சு இந்த எந்திரத்தை 5 நிமிடங்களுக்கு நம்ம பார்க்கணும். அதுல எழுதியிருக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பர் மற்றும் ஸ்விட்ச் வேர்டை ஜஸ்ட் நீங்க பொறுமையா ரிலாக்ஸ்டா பாருங்க. குறிப்பிட்ட நேரத்துல தான் பார்க்கணும்னு கிடையாதுங்க. எப்ப உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குமோ, நீங்க கொஞ்சம் ரிலாக்ஸ்டா அமைதியா இருப்பீங்களோ அந்த நேரமாக பார்த்து 5 நிமிடங்கள் இந்த எந்திரத்தை பாருங்க. அதற்கு பிறகு அந்த எந்திரத்தை பணம் வைக்கக்கூடிய பீரோ, லாக்கர், கல்லா பெட்டி, மணி பர்ஸ் அல்லது வாலெட்ல நீங்க போட்டு வச்சிருங்க. தினமும் 5 மினிட்ஸ் 5 நிமிஷம் இதை நீங்க பாருங்க. பிறகு பணம் வைக்கும் இடத்துல இந்த எந்திரத்தை வச்சிருங்க. இதே போல டெய்லி நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களுடைய கடன் மேஜிக் போல தீரும். வாழ்க்கையில எப்பவுமே நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்கள் தாங்க மிகப்பெரிய முன்னேற்றங்களை கொண்டு வரும். பேங்க்ல நீங்க லோன் வாங்கியிருந்தாலும் சரி, தனியார் கிட்ட கடன் வாங்கியிருந்தாலும் சரி, நீங்க நகைகள் அடமானம் வச்சிருந்தாலும் சரி, இந்த நட்சத்திர யந்திரத்தை பயன்படுத்தி பாருங்க. கண்கூடாக பலன்கள் உங்களுக்கு தெரியும். இப்ப நம்ம பார்த்த கார்த்திகை தீப காம்போ பாக்ஸ் மற்றும் கடனை தீர்க்கக்கூடிய இந்த ஸ்டார் யந்திரத்துடன் சேர்த்து இன்னமும் சில முக்கியமான தெய்வீக தாந்திரிக பொருட்கள் இருக்குங்க. இவை வேணும்னு நினைக்கிறவங்க இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க வாட்ஸ்அப்ல இருந்து ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்பினாலே போதும். நம்ம டீம்ல இருக்கிறவங்க உங்களுக்கு தேவையான தகவல்களை கொடுத்துருவாங்க. இந்தியாக்குள்ள இருக்கிறவங்களுக்கு கொரியர் சார்ஜஸ் கிடையாதுங்க. வெளிநாடுகள்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் தனியாக கொரியர் சார்ஜஸ் உண்டு. தேவைப்படுறவங்க நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இது வாட்ஸ்அப் நம்பரா இருக்கிறதுனால போன் கால் அட்டன் பண்ண முடியாதுங்க. ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ் பற்றிய சந்தேகங்கள் இருக்கிறவங்க உங்க வாட்ஸ்அப்ல இருந்து டெக்ஸ்ட் மெசேஜ் அல்லது வாய்ஸ் மெசேஜ் நீங்க அனுப்புங்க. நம்ம டீம்ல இருக்கிறவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.